Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பெரிய அளவில் பணம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பணத்தோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா பல பேங்குகள் வந்து உங்களோட சேவிங் அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த பணத்துக்கான வட்டி விகிதங்களை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ உங்கள் பணத்தை வந்து நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சுருக்கிறது மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக். அந்த மிஸ்டேக்கை நீங்கள் செய்யாதீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் வந்து சப்போஸ் நீங்கள் பேங்க்கில் வந்து நம்ம பணம் வச்சுக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் வந்து எனக்கு பணம் தேவைப்படும் அப்படின்ட்டு பலரும் கருதிட்டு என்ன பண்ணுவாங்க, பணத்தை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் சும்மா ஜஸ்ட் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பணம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் குரோத் கொடுத்துறாது. அதே நேரத்தில் நமக்கு இன்னும் இதை விட வந்து ஒரு சேஃப்டியான வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, நம்ம வச்சுருக்க பணத்துக்கு வந்து இன்னும் அதிகமாக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்குகளும் வந்து வட்டி விகிதங்களை வந்து குறைஞ்சிருக்காங்க. இந்த சேவிங் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் உதாரணமாக HDFC பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து 3% இருந்துச்சு, இப்போ அதை ஸ்லாஷ் பண்ணி 2.75% ஆக்கியிருக்காங்க. SBI பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2.70 இருந்துச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை இது வரைக்கும். அதே நேரத்தில் ஆக்சிஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் 3% இருந்துச்சு, அதையும் ஸ்லாஷ் பண்ணி இப்போ 2.75% வந்து குறைச்சிருக்காங்க. பலரும் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் பணத்தை வச்சுருக்கிறதோட மெயின் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. பட் பணத்தை வந்து பெரிய அளவில் போட்டுட்டு அதை பற்றின ஒரு நாலேஜ் இருக்காது, அதாவது அதை பற்றி மறந்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணத்தை வந்து உங்கள்கிட்டருந்து வாங்குற பணத்துக்கு தான் வந்து இன்னும் பேங்க் வந்து அதிக வட்டியில் வந்து இன்னொருத்தவங்களுக்கு லெண்ட் பண்ணுறாங்க. ஸோ மற்றவங்களுக்கு வந்து அதிக வட்டியில் கொடுப்பாங்க, பட் அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வட்டி வீதம்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இதுக்கு இன்னும் பெட்டராக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விதமான ஆப்ஷன்ஸ் இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்வீப் இன் FD அப்படிங்கிறது. அடுத்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். தேர்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த மல்டி அசெட் ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது வந்து ஆர்பிட்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு இருக்குது. இந்த 4 விதமான திட்டங்களை முதலீடு பண்ணுறப்ப நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு 7 to 8% whatever fixed deposit கொடுக்குதோ அதற்கு நியராக வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு லாக்இன் பீரியட் இல்லாமல் உங்கள் பணத்தை வச்சுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் எடுக்கிறதுக்கு இப்படிப்பட்ட திட்டங்கள் சிறந்தது. ஸோ இந்த திட்டத்தில் 1 by 1 நம்ம பார்க்கலாம்.
ஸ்வீப்பின் எஃப்டி எப்படி ஒர்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு லாக்இன் பீரியடும் கிடையாது. உதாரணமாக வந்து உங்களோட சேவிங் அக்கௌண்ட்டில் ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும் பணத்தை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக நீங்கள் அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பேங்க்கில் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு மேலே அதிகமாக ஒரு 30,000 ரூபாய் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்கள் நார்மல் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு பணம் தேவைப்படும் பட்சத்தில் நான் என்ன பண்ணுறது, என் பணம் வந்து இருந்த பணம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பிடிச்சி என்னாட்டி அதை வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எப்படி நம்ம ஸ்வீப் இன் எஃப்டி அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஸ்வீப் அவுட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்வீப் அவுட் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உதாரணமாக வந்து உங்களுக்கு ஒரு 30,000 ரூபாய் வந்து ஏதாச்சும் ஒரு செலவு வருது, அந்த உங்களோட பணம் வந்து ஒரு கிளியரிங் செக் ஏதோ கொடுத்துருக்கீங்க, ஒரு 30,000 ரூபா செலவு இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து 25,000 ரூபாய் இருக்குது. நீங்கள் செக்கை போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டெபாசிட் அக்கௌண்ட்லேருந்து 5,000 ரூபாய் வந்து டெபிட் பண்ணி உங்களோட அந்த செக்கை வந்து கிளியர் பண்ணிவிடுவாங்க. உங்கள் பணத்தை எப்போ உங்களுக்கு வேணுமோ இதே மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இந்த ஸ்வீப் இன்னும் ஸ்வீப் அவுட்டும் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணிக்க முடியும். சில பேர் செய்கிற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பினில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்க பணத்தை வந்து ஸ்வீப் இன் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த பணம் வளர்கிறதுக்கே வந்து டைம் கொடுத்துருக்க மாட்டாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி வீக் போய் அவங்களுக்கு ஏடிஎம்மில் போய் அவங்க பணம் எடுக்கும் பட்சத்தில், அதாவது அவங்க வச்சுருந்த அந்த லிமிட்டுக்கு மேலே பணம் எடுக்கும் பட்சத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முதலீடு வந்து பெரிய அளவில் வளராது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 மாதமாச்சும் வந்து உங்களுக்கு தேவைப்படாத பணத்தை வந்து நீங்கள் இப்படி பார்க் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களோட முதலீடும் வளரும், நீங்களும் தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களோட பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ஆப்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸ்வீப்பின் எஃப்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் கவனத்தில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த எஃப்டியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக நீங்கள் ஒரு 25,000க்கு வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட் நீங்கள் திறக்க வேண்டியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இதை வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீப் இன்னும் ஸ்வீப் அவுட்டும் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபண்டில் நம்ம வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு பெனால்ட்டியும் கிடையாது அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக இந்த ஃபண்டுகளில் வந்து அதாவது ஸ்வீப் இன் ஃபெசிலிட்டியில் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துலேருந்து 5 வருடம் வரைக்கும் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்கள் இதில் முதலீடு பண்ண முடியும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீப் இன் எஃப்டியில் வந்து எப்படி இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து என்ன ரேட் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த ஸ்வீப்பினில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ நார்மலாக பேங்க் அக்கௌண்ட்டில் வைக்கிறத விட இது ஒரு பெட்டர் ஆப்ஷன்ஸாக இருக்குது. அடுத்தது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பலவிதமான ஃபண்டுகளை பற்றி நம்ம பார்த்தாச்சு. ஈக்விட்டி சம்மந்தமாக பல ஃபண்டுகளை பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லிக்விட் ஃபண்ட். லிக்விட் ஃபண்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு சேஃபான ஒரு முதலீடு. அதாவது இது வந்து ஈக்விட்டியில் போய் முதலீடு பண்ண மாட்டாங்க. இது வந்து ஒரு ட்ரெஷர் பில்லாக இருக்கலாம், கேஷ் ஆர் கேஷ் எக்யூவலண்ட், இப்படிப்பட்ட விஷயங்களில் போய் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெரி ஷார்ட் டேர்ம் பேப்பரில் தான் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதனால் உங்கள் பணம் வந்து பெரிய அளவில் எதுவும் நஷ்டம் வந்துடும் அப்படின்ட்டு நீங்கள் அச்சப்பட வேணாம். ஸோ இந்த திட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப வந்து ஈவன் வந்து நீங்கள் பணத்தை போட்டுட்டு ஒரு நாளில் கூட நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. பட் லிக்விட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நீங்கள் ஒரு 7 நாளாச்சும் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கணும். ஸோ 7 நாளுக்கு அப்புறம் நீங்கள் முதலீடு நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு மாதம் வேண்டாலும் நீங்கள் வந்து லிக்விட் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம், 2 மாதம் பண்ணலாம், ஒரு வருஷம் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ வேண்டாலும் நீங்கள் இப்படிப்பட்ட லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணி உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் லிக்விட் ஃபண்டில் முதலீடு பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்படி லிக்விட் ஃபண்டில் வந்து பலவிதமான பெனிஃபிட்டுகள் இருக்குது. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய கார்பஸ் இருக்குது, ஒரு 20 லட்ச ரூபா இருக்குது அல்லது 5 லட்ச ரூபா இருக்குது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிக்கலாம். இந்த லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், சப்போஸ் இதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்களோட ஈக்விட்டி ஃபண்டுகளில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா வந்து லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிங்கன்னா 7% ரிட்டர்னில் எடுத்து பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 25,000 to 30,000 கிட்டத்தட்ட உங்களுக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து உங்கள் கையிலேருந்து நீங்கள் உங்கள் ஈக்விட்டி ஃபண்டில் முதலீடு பண்ணாமல் இந்த இன்ட்ரெஸ்ட்டை கூட நீங்கள் டைரெக்டாக எஸ்டிபி வழியாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ எந்த ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களோ அதிலே வந்து நீங்கள் ஒரு லிக்விட் ஃபண்டில் நீங்கள் கேஷை நீங்கள் பார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கேஷை பார்க் பண்ணிவிட்டு ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் அடையிறதற்கு இந்த லிக்விட் ஃபண்டு உங்களுக்கு உதவும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் ஃபண்ட் சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து லிக்விட் ஃபண்ட் சம்மந்தம் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பேன். ஈவன் பழைய வீடியோவாக இருந்தாலும் கூட வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். தேர்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்க்குறது வந்து மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது. இந்த மல்டி அசெட் ஃபண்டுனா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஈக்விட்டி ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 100% வந்து ஃபுல்லாக ஈக்விட்டியில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதாவது உங்களோட முதலீடு வந்து 100 ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா 100 ரூபாய் வந்து பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுவாங்க. பட் அதே நேரத்தில் இந்த மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட முதலீடை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரித்து வச்சிருப்பாங்க. அதில் ஈக்விட்டியும் இருக்கும், அதுக்கப்புறம் கடன் சார்ந்த திட்டங்களும் இருக்கும், கோல்டுலேயும் முதலீடு பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுவாங்க, மற்றபடி கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவல் இப்படிப்பட்ட திட்டங்களையும் முதலீடு பண்ணுவாங்க. இப்படி முதலீடு பண்ணுறப்ப உங்களோட ரிஸ்க்குங்கிறது குறைவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு 100 ரூபாய் கொண்டு போய் இந்த ஒரு ஃபண்டில் போட்டிங்கன்னா, உதாரணமாக வந்து டிஎஸ்பி மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டில் போட்டிங்கன்னா வந்து 58 ரூபா வந்து ஈக்விட்டியில் போடுவாங்க, 20 ரூபா வந்து டெட்டில் போடுவாங்க, 13 ரூபா வந்து கோல்டில் போடுவாங்க, சில்வரில் ஒரு 3 ரூபாவும், பாக்கி ஒரு 7 ரூபா வந்து கேஷ் ஆர் கேஷ் அக்கௌண்ட்டில் வந்து அவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இப்படி பிரித்து முதலீடு பண்ணுறதுனால உங்களுக்கு ஈக்விட்டி பங்கு சந்தை அதிகரிக்கிறப்ப அதோட பெனிஃபிட்டை நீங்கள் அடைய முடியும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக ஏறிச்சு, அதோட பெனிஃபிட்டை நீங்கள் அடைய முடியும். ஸோ இப்படி பலவிதமான பெனிஃபிட்டுகள் அடையிறதுக்கு உங்களுக்கு இந்த மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது உதவும். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த 4 ஃபண்டுகள் வந்து இந்த மல்டி அசெட் ஃபண்டில் வந்து இப்போ கடந்த ஒரு வருடத்தில் வந்து 11%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்தது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து அந்த ஃபண்டுகளோட அந்த ஹோல்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து அந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னொரு கேட்டகரி இருக்குது. இந்த கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்பிட்ராஜ் ஃபண்ட் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஷ் மார்க்கெட்டில் போய் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அந்த கேஷ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபியூச்சரில் போய் செல் பண்ணுவாங்க. உதாரணமாக வந்து 800 ரூபாய் கேஷ் மார்க்கெட்டில் வாங்கியிருப்பாங்க, ஃபியூச்சர் மார்க்கெட்டில் போய் 810 ரூபாய்க்கு விற்றுருவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இவங்களுக்கு 10 ரூபாய் ப்ராஃபிட்டாக இருக்கும். இது வந்து எப்படி ஆர்பிட்ராஜ் செயல்படும், அதாவது ஆர்பிட்ராஜ் எங்கெல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. உதாரணமாக வந்து ரிலையன்ஸ் இன்றைக்கி வந்து 1200 ரூபாய் இருக்கும் பட்சத்தில் அவங்க மேபி கணிக்கலாம், ரிலையன்ஸ் வந்து 1250 ரூபா போகலான்னு கணிக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் வந்து ரிலையன்ஸில் முதலீடு பண்ணுவாங்க. முதலீடு பண்ணிவிட்டு அதுலேருந்து ஃபியூச்சர் மார்க்கெட்டில் வந்து 1250 ரூபாய்க்கு செல் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா ப்ராஃபிட்டாக இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்டு செயல்படும். ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஆர்பிட்ராஜ் ஃபண்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் சேர்த்து முதலீடு பண்ணுறதுனால உங்களோட முதலீடு வந்து நஷ்டம் அடைஞ்சிராதா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்டு வந்து ஒரு பெரிய அளவில் நஷ்டம் எதுவும் வந்தது கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆர்பிட்ராஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக 10% 20% ரிட்டர்ன் கிடச்சிடாது. ஆல்மோஸ்ட் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட டாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈக்விட்டி ஃபண்டு மாதிரி தான் அதையும் கால்குலேட் பண்ணுவாங்க. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு ஃபண்டில் போட்டுட்டு அதுலேருந்து வித்ட்ரா பண்ணும் பட்சத்தில் ஒரு 10% ரிட்டர்ன் கிடைச்சா கூட வந்து 20% STCG tax போக பாக்கி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 7% கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணுற முதலீடை வந்து லாக்இன்ல இருக்கும். பட் இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் லாக்இன்ல இருக்காது. ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப என்னென்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட வாலட்டிலிட்டியில் வந்து இந்த ஃபண்டுகளோட வருமானம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி இஷ்யூ வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் நடந்துச்சுன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஸ்லைட்லி அந்த ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு குறைவாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எக்ஸிட் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம பேங்க்கில் இருக்கிற பணத்தை வந்து எப்படி நம்ம இன்னும் பெட்டராக வந்து முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்த்தோம். இந்த 4 ஆப்ஷன்ஸையும் பற்றி நான் உங்கள்கிட்ட ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லியிருந்தேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.